வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சனிலிருந்து உங்கள் சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னாக்கா ஈவினிங் Snacks தான் ஒன்று செஞ்சு காட்ட போகிறேன். இட்லி தோசை நம்ம செய்யறதுக்கு அரிசி உளுந்து மாவு நம்ம அரைச்சி வச்சுருப்போம்ல, அந்த மாவில் தான் நான் செஞ்சு காட்ட போகிறேன். ஒரு கப்பு தோசை மாவு இது. இதை ஒரு பாத்திரத்தில் நம்ம போட்டுக்க வேண்டியது தான். ரெண்டு டேபிள் ஸ்பூனு அரிசி மாவு, நாலு டேபிள் ஸ்பூனு பொட்டுக்கடலை மாவு. இது பார்த்தீங்கன்னா போண்டா செஞ்சு காட்ட போகிறேன். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக பொடியாக நறுக்க இஞ்சி. இதான் மொத்த பொருளே. பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சமாக நம்ம பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இது கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வாசனைக்கு நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா உப்பு எப்படியும் இது பத்தாது. நம்ம இட்லிக்கு தான் நம்ம அரிசி உளுந்து மாவில் போட்டிருந்தோம். இப்போ அதில் வந்து பொட்டுக்கடலை மாவு அரிசி மாவுலாம் ஆட் பண்ணதால் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் நல்லாயிருக்கும். இந்த இது போண்டா பார்த்திங்கன்னா இதை நல்லா பிசைஞ்சுக்கும். பசங்க லீவில் இருக்கட்டும், நம்ம யோசனை பண்ணி யோசனை பண்ணி என்ன செய்யறதுன்னு இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுக்கணும். பார்த்திங்கன்னா இது ரொம்ப உடம்புக்கும் நல்லது, சீக்கிரமாக டைஜஸ்டும் ஆகிடும். நம்ம நான் குட்டி குட்டி போண்டாவை போட்டு பசங்கிட்ட கொடுத்தா ஆசையாக சாப்பிட்ருவாங்க எல்லோரும். லேசாக தண்ணி தெளிச்சிக்கணும். கரெக்டாக நான் பார்த்து வந்தது பாருங்கள். கரெக்டாக போண்டா பார்த்துக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பற்ற வச்சாச்சு. அது மேலே வானல் வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் கொஞ்சம் காஞ்சிட்டு போட்டு விடலாம். சின்ன சின்ன உருண்டையாக போட்டு விடணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் பார்த்தீங்கன்னா இதை வேக வைக்கணும். மேலே பார்த்தீங்கன்னா நம்ம வெந்துட்டாக்கா உள்ளே வேகாது. அதனால் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் இதை வேக வைக்கணும்.
போண்டா நல்லா சிவந்துச்சு. இப்போ நம்ம பாத்திரத்தில் மாற்றி வேண்டியதுதான். நம்ம அன்னைஸ் கிச்சனில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா இட்லி மாவை வச்சு சூப்பராக ஒரு போண்டா செஞ்சு காட்டிட்டேன். இது ரொம்ப பார்த்தீங்கன்னாக்கா கிறிஸ்பியாகவும் உள்ளே பார்த்தீங்கன்னா சாஃப்டாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அடிக்கடி செஞ்சு கொடுங்க, உடம்புக்கு ஆரோக்கியமானது இது. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய அன்னைஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.